இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் சென்னையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய மனைவி பசுமை தாயகத்தின் தலைவர் செளமியா அன்புமணி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் ஏன் கைது செய்யப்பட்டார் என்று பார்த்தால், சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி, BE படித்துக் கொண்டிருந்த மாணவிக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை செய்தான் திமுகவின் மாணவர் அமைப்பைச் சேர்ந்த ஞானசேகரன் என்கின்ற ஒரு காம கொடூரன். அவன் மீது நடவடிக்கை எடுப்பது மட்டுமல்ல, அவனை சார்ந்த அவனுக்கு பின்னால் இருந்து அவனை இயக்கியவர்கள் இன்னும் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்னென்ன தவறுகள் நடந்திருக்கிறது, இன்னும் எத்தனை மாணவிகள் அப்படிப்பட்ட கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் முறையான நேர்மையான விசாரணை நடத்த வேண்டும் என்று சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த கொடுமைக்கு எதிராக போராடுவதற்கு, ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களுடன் வந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய மனைவி செளமியா அன்புமணி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். போலீஸ் தடையை மீறி போராட்டம் நடத்தினார் என்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய மனைவி பசுமை தாயகத்தின் தலைவர் செளமியா அன்புமணியை கைது செய்வதில் காட்டுகின்ற ஆர்வத்தை, அந்த வேகத்தை திமுக அரசின் காவல்துறை, திமுக அரசால் வழிநடத்தப்படுகின்ற காவல்துறை, தனக்கு ஏவலாளாக காவல்துறையை மாற்றி வைத்திருக்கின்ற திமுக அரசு, இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காவல்துறையை கையிலே வைத்திருக்கின்ற இவர்கள் காவல்துறையை சரியான வழியில் பயன்படுத்தி இருந்தால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு இப்படிப்பட்ட அவலம் ஏற்பட்டிருக்காது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு எதிராக நடைபெற்ற பாலியல் வன்கொடுமை, இன்னும் தமிழகம் எங்கும் எத்தனை பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை நடக்கிறது, எங்கெல்லாம் கஞ்சா விற்பனை செய்யப்படுகிறது, எப்படியெல்லாம் இந்த நாட்டிலே போதை பழக்கத்திற்கு இந்த தமிழக இளைஞர்கள் ஆளாக்கப்படுகிறார்கள், அவற்றை எல்லாம் தடுத்து நிறுத்துவதிலே திமுக அரசு எந்த ஆர்வத்தையும் காட்டவில்லை, எந்த முயற்சியும் செய்யவில்லை. ஆனால் கொடுமை நடக்கிறது, அந்த கொடுமையை தடுத்து நிறுத்துங்கள் என்று போராட்டம் செய்ய வருபவர்களை மட்டும் கைது செய்வதற்கு திமுக அரசின் காவல்துறை முடுக்கிவிடப்படுகிறது. இவர்கள் சட்டத்தை மீறிவிட்டார்கள், தடையை மீறிவிட்டார்கள். தடையை மீறாமல் எந்த ஒரு தர்மமும் இங்கே நிலைநாட்டப்படுவதில்லை. தடையை மீறாமல் இங்கே எதுவும் நடப்பதில்லை. அதுவும் இந்த திமுக ஆட்சியில் அதிகார துஷ்பிரயோகம் தலைவிரித்து ஆடுகிறது. மக்களுக்கு ஆதரவாக யார் போராட வந்தாலும் அவர்களை கைது செய்கின்ற இடத்திலே திமுக அரசு இருக்கிறது.
இன்னும் சொல்ல போனால் தடையை எதிர்த்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தியது திமுக என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு அரசை நடத்துபவர்கள். ஆனால் இன்றைக்கு மக்களுக்காக போராட வருகின்ற போராளிகள் யாராக இருந்தாலும் அவர்களை தயவுதாட்சணம் இல்லாமல் கைது செய்கிறார்கள். இவர்கள் இந்த நாட்டையே சிறைச்சாலைக்குள் அடைத்து விடுவார்களோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. எப்படி இருந்தாலும் பசுமை தாயகத்தின் தலைவர் செளமியா அன்புமணி அவர்களை கைது செய்வது மிகப்பெரிய அடக்குமுறை, அதிகார துஷ்பிரயோகம், ஏதேச்சதிகாரம், ஏகாதிபத்தியத்தின் வெளிப்பாடு. இன்றைக்கு திமுக என்கின்ற இந்த கட்சியும் இந்த அரசும் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து விட்டது. ஆகவேதான் பெண்களுக்கு நடத்தப்படுகின்ற, பெண்களை மிகவும் கொடுமைக்கு ஆளாக்குகின்ற பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக போராட வந்தால் பெண் என்றும் கூட பார்க்காமல் இவர்கள் அவர்களை கைது செய்வதில் மட்டும்தான் முனைப்பு காட்டுகிறார். ஏனென்றால் இவர்கள் சட்டமன்றத்திலேயே ஜெயலலிதாவை அவமானப்படுத்திய கூட்டம் தானே. இவர்கள் பெண்ணை பெண்ணாக பார்ப்பதில்லை. ஆகவேதான் பெண் என்றும் பாராமல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இவரை இன்று கைது செய்திருக்கிறார்கள். உடனடியாக திமுக அரசு இந்த கைதை ரத்து செய்து அவரை விடுதலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் தமிழகம் எங்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் போராட்டத்தில் தன்னெழுச்சியாக இறங்குவதை யாராலும் தடுக்க முடியாது. இவரை கைது செய்வதற்கான விலையை திமுக அரசு கொடுக்க வேண்டி இருக்கும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.